Hi friends, welcome to Rajini Arumugam. சில வருடங்களுக்கு முன் டைரக்டர் சுந்தரராஜன் வந்து ரஜினிகாந்தை பற்றி சில வன்ம பேச்சுக்களை பேசியிருக்கிறாரு. இந்த வீடியோ பழசாக இருந்தாலும் அதில் என்ன சொல்லியிருக்காருங்கிற விஷயத்தை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஜினி ஒன்றும் எம்ஜிஆர் ஆக முடியாது, ரஜினி ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாது, ஒரே ஒரு எம்ஜிஆர் தான், அவரோட இடத்துக்கெல்லாம் வந்து வர முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. சரி, எல்லோரும் எம்ஜிஆர் ஆக முடியாது அரசியல், அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் எந்த நடிகராவது இல்லை எம்ஜிஆரே எடுத்துக்கிறோம், ரஜினி பண்ண சாதனை வந்து பண்ணியிருக்காரா? அதாவது மைக் அடைச்சிட்டா என்ன வேணாலும் பேசுறது இந்த சுந்தரராஜனுக்கு.
வேற. ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். அந்த இடத்துக்கெல்லாம் நீங்க போகவே முடியாது, செக் போஸ்ட்லயே காலி ஆயிரு.
மேலும் இந்த சுந்தரராஜை பேசும்போது பார்த்தீங்கன்னா, ரஜினி எல்லாம் கட்சி ஆரம்பித்து கோயம்புத்தூரில் மீட்டிங் போட்டு திருப்பூர் வர்றதுக்குள்ளே செத்துருவாராம். அப்படி பேசியிருக்கேன் அந்த பேமானி.
ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சு முதல் கூட்டம் கோயம்புத்தூர்ல போட்டு திருப்பூர் வர்றதுக்குள்ளாரியே செத்து போயிருவாரு.
இவனை பார்த்தா தான் அப்படியே சாகிற கண்டிஷனில் இருக்குது. இவன் தான் வந்து தலைவர் வந்து தலைவரை பற்றி பேசுறேன். தலைவர் வந்து இந்த எழுபத்தி நாலு வயசுலேயும் சின்ன வயசு பையன் மாதிரி அப்படியே பம்பரமாக சுற்றிட்டு இருக்காரு. இவெல்லாம் தலைவரை வந்து பேச வந்துட்டான். தலைவர் கால் தூசிக்கு எறிவியாரா நீ எல்லாம்? ஏடா பேமானி, தலைவரை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்குது? தலைவரை நீ என்ன சொன்னாலும் தலைவர் வந்து இதெல்லாம் காதில் வாங்காமல் போய்கிட்டே இருப்பார். அவர் ஒரு பாட்டுக்கு வேலையை பார்த்து போய்கிட்டே இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.